இப்போ நம்ம முட்டை தோசை போட போகிறோம். முட்டை தோசை வந்து சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பாக போடுவாங்க. ஒன்று வந்து நம்ம அப்படியே வந்து மொத்தமாக ஒரு முட்டையை மட்டும் சென்டரில் போட்டு ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம முட்டை தோசை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே முட்டையை மட்டும் தனியாக சாப்பிட போடுவாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முட்டையை வந்து நல்லா எலாபரேட் பண்ணி விட்டு அதில் ஃபுல்லாக எலாபரேட் எலாபரேட் நல்லா எலாபரேட் பண்ணிடுவோம். இதோட நமக்கு கூட இந்த மாதிரி ஃபுல்லாக, அதாவது தோசை ஃபுல்லாக முட்டை இருக்க மாதிரி. அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு ஆனியன் இருந்துச்சுன்னா சேர்த்து நறுக்கி போட்டுருங்க. அதில் அது நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் போடலாம். இது வந்து நம்ம ஆனியனு, அது மாதிரி கேரட் வந்து நம்ம வீட்டில் ஒரு பீஸ் இருந்துச்சு, அதாவது எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருந்தாலும் அது என்ன பண்ணலாம் அப்படின்னு வச்சோம். சரி, முட்டை தோசை போடுறப்போ அதில் ஆட் பண்ணிடலாம் அப்படின்னு மாதிரி ஆட் பண்ணியாச்சு. இது மாதிரி ஒரு முறை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி முக்கியமாக நீங்கள் முட்டை தோசை, முட்டை அப்படின்னாவே நீங்கள் எதாக இருந்தாலும் முட்டை ஆஃப் ஆயில் ஃபுல் பாயில் முட்டை தோசை இருந்தாலும் நீங்கள் பெப்பர் அதிகமாக சேர்த்துங்க. முட்டை சேர்க்கும்போது நீங்கள் பெப்பர் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். வெங்காய தோசை, முட்டை தோசை, கேரட்டு எந்த ஒரு தோசையாக இருந்தாலும் நம்ம டபுள் சைடு திருப்பி எடுக்கணும், கண்டிப்பாக எடுக்கணும். அதில் தான் முட்டை தோசை திருப்பி புரட்டி போட்டால் தான் வேகும், இல்லைன்னா வேகாது. அதுக்கு தான், இல்லைன்னா பச்சையாக வந்து நீங்கள் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சுவையான பெப்பர் முட்டை தோசை ரெடி.